முத்தமிழ் அறிஞர் திமுக தலைவர் கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட திமுகவினர் பங்கேற்றனர். செம்மொழி மாநாடு நடத்தி நாட்டையே தமிழக பக்கம் திரும்பி பார்க்க வைத்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் தொண்ணூற்றி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி எட்டயபுரம் சாலையில் உள்ள கலைஞர் அரங்கம் முன்புறம் உள்ள கலைஞரின் திருவுருவ சிலைக்கு அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பழைய பேருந்து நிலையம் அருகில் பிரம்மாண்டமான கேக் வெட்டி மக்களுக்கு அமைச்சர் கீதா ஜீவன், ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன் உள்ளிட்டோர் வழங்கினர். தொடர்ந்து தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு கிராம் தங்க மோதிரத்தை அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் ஜெனிகா செல்வராஜ், மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட பிரதிநிதி கதிரேசன், அனல் சக்திவேல், சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, நிர்மல்ராஜ், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், பகுதிச் செயலாளர்கள் ரவீந்திரன், ராமகிருஷ்ணன் ஜெயக்குமார், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், வட்டச் செயலாளர் ரவீந்திரன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ஏ சி செந்தில்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் Muthuvel, Matilda, Daniel, Bhavani, Jacqueline Jaya, Selvakumar, Kanagaraj, Rangasamy, Saranya மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், திமுக வட்டச் செயலாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
I'm taking shots at the enemy. I'm gonna make it to the top, leave a legacy. If I got something to say, you better let me speak. Turn it up a new degree, bitch, you ain't seen anything. I pop off with the new rock, electronic, blow the sonic roof up. I'm too honest when I take a few shots. They're too toxic, need to take a new song.
And you cannot save me, Cause I don't need saving. It's everything I've been chasing, all here for the taking.
Don't wanna test your luck with me. I think I've had enough disease. I'm sick of all the bad thoughts, people who are half-nots.
You are not as tough as.
I'm back, you know that I never left. I got tracks and some music that you never guess. I don't slack, don't
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.